Hi, welcome GM tailor and Aari designer. நாளைக்கு ஒரு மண் சட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. அதை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ரப்பர் ஒட்டியிருக்கு. அதை நல்லா அப்படி கொட்டி பார்க்கும்போது நல்லா கணீர் கணீர்னு சவுண்டு கேட்கணும். விரல்ட்டு தட்டி பார்க்கும்போது ஒரு மாதிரி பொத்து பொத்துன்னு சவுண்டு கேட்டால் அந்த மண்பாண்டில் எங்கேயோ கீறல் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு தான் அப்படி தட்டி பார்ப்பாங்க. தண்ணிக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப உள்ளுக்குள்ளே நல்லா எண்ணெய் தடவி வச்சுருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா உறிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னொரு நாள் எண்ணெய் தடவி, இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட எண்ணெய் தடவி அதில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் இறக்கி ஆற வச்சுட்டு அந்த தண்ணியுமே தூர ஊற்றிட்டு திரும்பவும் வெயிலை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் அந்த நீர் கசிகிறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, கீறல் உழுகாது, நல்லாயிருக்கும். ஓகேவா? நீங்கள் எப்படி மண்பானை வாங்கினீங்கன்னா அதில் பழகுவீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you all friends and family.